திமுக காரங்க எப்ப தெரியுமா உண்மையா பயந்தாங்க? ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சாங்க? சினிமாக்காரன் தானே, என்ன தெரியும், வரட்டும் பாத்துக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா நம்ம நம்ம தலைவர் எதை தூக்கி பிடித்தார் தெரியுமா? சமூக நீதியை தூக்கி பிடித்தார். தந்தை பெரியார் அவர்களையும், கர்ம வீரர் காமராசர் அவர்களையும், டாக்டர் அம்பேத்கர் அவர்களையும், அஞ்சலை அம்மாள் அவர்களையும், வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களையும் கொள்கை தலைவர்களாக முன்னிறுத்தினார். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று முழங்கினார். அது மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் மேல பாஜக ஆர் எஸ் எஸ் தான் தன் கொள்கை எதிரி என்று துணிச்சலாக சொன்னார். இந்த துணிச்சல் தமிழ்நாட்டில் எந்த கட்சிக்காச்சும் இருக்கா? ஆரம்பித்த முதல் நாளே பாஜக தான் தன் கொள்கை எதிரியாக சொன்ன ஒரே தலைவர். அப்பதான் திமுக காரங்க நெஞ்ச பிடிச்சாங்க. அடடா, இது வரைக்கும் நம்ம இதை வச்சுதான் பொழப்பு ஓட்டிட்டு இருந்தோம், இப்ப என்ன பண்றது? வடிவேல் ஒரு படத்துல சொல்லுவாரு, ஆள் இல்லாத சொத்து எப்படியாச்சும் ஆட்டை போட்டுடலான்ட்டு. புதுசா ஒரு பேரன் வந்துட்டானே, வின்னர் நினைக்கிறேன். அது மாதிரி ஒரு புதுசா ஒரு பேரன் வந்திருக்காரு. உண்மையா பெரியார் பேரனாக நம் தலைவர்.